திருச்சியில் நடந்த அரசு விழாவில் வைக்கப்பட்டிருந்த எல்இடி திரையில் எதிர்பாராத விதமாக முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா மற்றும் இபிஎஸ் ஆகியோரின் படங்கள் வந்ததும் குறித்து tamil janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியான நிலையில் மாவட்ட மக்கள் தொடர்பு வாட்ஸ்அப் குழுவிலிருந்து செய்தியாளர் நீக்கப்பட்டு உள்ளார். திருச்சி இபி சாலையில் புதிதாக கட்டப்பட்ட அரசு பள்ளி கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். பள்ளியின் புதிய கட்டட வளாகத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திறந்து வைப்பதை காட்சிப்படுத்த எல்இடி திரை அமைக்கப்பட்டு இருந்தது. நிகழ்ச்சி முடிந்த பின்னர் அந்த எல்இடி திரைகளில் முன்னாள் முதலமைச்சர்களான ஜெயலலிதா மற்றும் இபிஎஸ் ஆகியோரின் படங்கள் வந்தது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இது தொடர்பாக tamil janam தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. தொடர்ந்து அதற்கு எதிர்வினையாற்றியுள்ள மாவட்ட மக்கள் தொடர்புத்துறை உதவி இயக்குனர் பாலசுப்பிரமணியன், அரசு தொடர்பான செய்திகளை பகிர்ந்து கொள்ளும் மாவட்ட மக்கள் தொடர்பு வாட்ஸ்அப் குழுவிலிருந்து tamil janam செய்தியாளர் தீபனின் வாட்ஸ்அப் எண்ணை நீக்கியுள்ளார். இந்நிலையில் தவறை சுட்டிக்காட்டி செய்தி வெளியிட்டதாக செய்தியாளரை வாட்ஸ்அப் குழுவிலிருந்து நீக்கியுள்ள செயல் பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிரானது என மூத்த பத்திரிகையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.